செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான பதிவு. நம்முடைய காலக்கணக்கு, அதை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். காலக்கணக்கு இது நம்மளோட பள்ளி பருவத்துல நமக்கு பாடத்திட்டத்துல நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது இல்லையா? ஆங்கிலேய கல்வி முறை வந்ததுக்கப்புறம் அந்த பாடத்திட்டமே நமக்கு ரொம்ப லிமிட்டடாக இருந்தது. அதாவது நம்மளுக்கு ரொம்ப விரிவாக சொல்லி கொடுக்காம தேவையானதை மட்டும் சொல்லி கொடுத்துட்டே போயிடுவாங்க. இதே இது குருகுல கல்வியில கற்றிருந்தோம்னா அதோட கல்வி முறையே வேற. மகாபாரத வருடம் சனாதன தர்மம் தான் இந்துக்களின் காலக்கணக்கு. இதுல நம்ம கொஞ்சம் வருஷத்தை பின்னோக்கி போய் பார்க்கலாம். உலகத்தோற்றம் வரை பின்னோக்கி போலாமா? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இது நம்மளோட பாரதம் சுதந்திரம் அடைந்த வருடம். அதுக்கு முன்னாடி போனா கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு இது பிரிட்டிஷ் ஆட்சி துவங்கின வருஷம். கிபி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இது முஸ்லிம் ஆட்சி துவங்கின நேரம். கிபி எழுநூத்தி எண்பத்தி எட்டு இது ஆதிசங்கரர் தோன்றின காலம். அதே இன்னும் பின்னோக்கி போனோம்னா கிபி ஐம்பத்தி எட்டு சாலி வாகன சக வருஷம்னு சொல்லுவாங்க. இப்போ கிமு ஆயிடுச்சு. கிமு ஐம்பத்தி ஏழு இது விக்ரமாதித்ய சகம் வருடம். கிமு ஐநூத்தி ஒன்பது இதுலதான் புத்தர் தோன்றின காலம். கிமு மூவாயிரத்தி நூத்தி ரெண்டு இது கலியுக ஆரம்பித்த காலம். கிமு மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு இது மகாபாரத போர் நடந்த காலம், யுதிஷ்டருக்கு முடிசூட்டு விழா நடந்த காலம். இதவே இன்னும் பின்னோக்கி போனோம்னா கிமு எட்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு இந்த ஆண்டுல தான் ராமபிரானின் காலம். இதுக்கும் முன்னாடி தான் இருபத்தோரு லட்சத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி இரண்டாம் வருடம் சூரிய சித்தாந்தம்னு சொல்லுவாங்க. இதுக்கும் முன்னாடி கிமு முப்பத்தி எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூறு இதுலதான் சத்தியயுகம் ஆரம்பிச்சது. அதாவது நம்மளோட சதுர்யுகம் இருபத்தி எட்டாவது சதுர்யுகம் ஆரம்பிச்சது. இந்த மாதிரி இன்னும் பின்னோக்கி போய்கிட்டே இருந்தா நம்மளோட பிரளய முடிவு எப்போ, ஏழாவது மன்வந்திரம் எப்போ, இஷ்வாகு வம்சம் எப்போன்றதை கூட கணக்கிட முடியும். இது நம்மளோட இதிகாசங்கள்ல இருக்கு. இதுக்கும் முந்தி முந்தி போனோம்னா நம்மளோட கல்பம், அதாவது உலக படைப்பு எப்ப ஆரம்பிச்சுன்னு கூட நம்மளால சொல்ல முடியும். ஆனா விஞ்ஞான ரீதியா இதெல்லாம் சொல்ல முடியுமா? விஞ்ஞானிகள் உலகம் தோன்றி சுமார் இருநூறு கோடி ஆண்டுகள் ஆகின்றன்னு சொல்றாங்க. அது இந்துக்களோட காண காலக்கணக்குகளோட பொருத்தமா இருப்பதை நாம புரிஞ்சுக்கலாம்.
ஆங்கிலேயர்கள் வந்துதான் கல்வி கற்பிக்கப்பட்டது என்பது சுத்த மடத்தனம் இல்லையா? ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கப்புறம் ஆங்கிலம் கற்றோம், அவ்வளவுதான். சிவில் இன்ஜினியரிங் தெரியாம தஞ்சை பெரிய கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், கரிகாலின் கல்லணை கட்ட முடியுமா? மரைன் இன்ஜினியரிங் தெரியாம சோழர்கள் கடல் கடந்து வாணிபம் செய்திருக்கத்தான் முடியுமா? சிதம்பரம் நடராஜர் கோவில்ல ஒரே இடத்துல சிவனையும் நாராயணனையும் பார்க்கும்படி வைத்து மனிதனின் நாடி நரம்புகள் மூச்சுக்காற்று உள்ளடக்கி தங்க ஓடுகள் ஊசிகள் பதித்தான். இது போன்று எத்தனை எத்தனை கட்டிடக்கலை சிவில் இன்ஜினியரிங் தெரியாம கட்டவே முடியாது இல்லையா? கெமிக்கல் இன்ஜினியரிங் தெரியாம ரசவாதம் மற்றும் மூலிகை வைத்தியம் கண்டறிந்திருக்க முடியுமா? ஏரோ டெக்னாலஜி தெரியாம கோள்களை ஆராய்ந்திருக்கத்தான் முடியுமா? மேத்தமெட்டிக் தெரியாம கணக்கதிகாரம் படைத்திருக்க முடியாது. ஜோதிடம் பஞ்சாங்கம் படைத்திருக்க முடியாது. எக்ஸ்ப்ளோசிவ் இன்ஜினியரிங் தெரியாம குடவரை கோவில்களையும் படைத்திருக்க முடியாது. மெட்டல் இன்ஜினியரிங் தெரியாம ஆயுதங்கள், உபகரணங்கள், ஆபரணங்கள் படைத்திருக்க முடியாது. அனாட்டமி தெரியாம சித்த மருத்துவம் செய்திருக்க முடியவே முடியாது. நியூராலஜி தெரியாம நாடி வைத்தியம் பார்த்திருக்க முடியாது. சைக்காலஜி தெரியாம டெலிபதியை செயல்படுத்தியிருக்கவும் முடியாது. Bachelor of master of arts தெரியாம தமிழ் இலக்கியங்கள் படைத்திருக்க முடியாது. பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாம கடல் கடந்து வாணிபமும் செய்திருக்க முடியாது. இதெல்லாம் நம்மளோட கலாச்சாரமும் ஞானமும். இது நம்மளோட காலக்கணக்கு அப்படிங்கிறதுலேருந்து பார்த்தோம்னா காலங்காலமாக நம்மளோட பாரம்பரியத்தில் இது எல்லாமே இருந்துட்டு தான் வருது. சரி, இந்த மகாபாரதத்தில் நம்மளோட காலக்கணக்கு எப்படி கணிக்கப்படுது? மகாபாரதத்தில் பிரம்மாவோட ஒரு கண் சிமிட்டல் நிமேஷான்னு சொல்லுவாங்க. முதல் பகல், அதாவது அதை கல்பம்னு சொல்லுவாங்க. இரவுகளை பிரளயம்னு சொல்லுவாங்க. இதுதான் கால அலகுகளை விவரிக்குது. காலத்தை அளக்கும் ரிஷிகள் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு குறிப்பிட்ட பேரை கொடுத்தாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சு முதல் பத்து கண் சிமிட்டல்கள், அதைத்தான் ஃபர்ஸ்ட் காஷ்டம்னு சொல்றாங்க. முப்பது காஷ்டங்கள் காலத்தை உருவாக்குகின்றன. முப்பது காஷ்டங்கள், அதாவது முப்பது காஷ்டங்கள் அப்படிங்கிறது பத்து கண் சிமிட்டல்கள். அதை வந்து என்ன பண்ணணும், மூணால பெருக்கணும். அதுதான் முப்பது காஷ்டங்கள். ஒரு காலத்தின் பத்தாவது பகுதியை கொண்ட முப்பது காலங்கள் ஒரு முகூர்த்தத்தை குறிக்கும். முப்பது முகூர்த்தங்கள் இந்த மாதிரி சேர்ந்துதான் ஒரு பகலையும் இரவையும் உருவாக்குது. முப்பது பகல்களும் இரவுகளும் ஒரு மாதத்தை உருவாக்குது. பன்னிரண்டு மாதங்கள் ஒரு வருடத்தை உருவாக்குது. அப்பாடி, எப்பேற்பட்ட கணக்குகள் இல்லையா? கணித அறிவியல்ல நன்கு படிச்சவங்க ஒரு வருடம் வடக்கு மற்றும் தெற்கு என ரெண்டு சூரிய இயக்கங்களால் ஆனதுன்னு சொல்லுவாங்க.
சூரியன் மனிதர்களுக்கு பகலையும் இரவையும் உண்டாக்குது. இரவு அனைத்து உயிரினங்களின் தூக்கத்திற்கும் பகல் உழைப்பிற்கும் ஆகும். மனுஷங்களோட ஒரு மாசம் நம்மளோட இறந்த பித்ருக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த உலகத்துல ஒரு பகலுக்கும் இரவுக்கும் சமம். அதாவது நம்மளோட ஒரு நாள் அவங்களோட ஒரு மாதம். அந்த பிரிவினையில மாதத்தோட ஒளி பாதி, அதாவது வெளிச்சம் இருந்துச்சுன்னா அது வேலைக்கான பகல்னு சொல்றாங்க அந்த பித்ருலோகத்துல. அதே இது இருண்ட பதினைந்து நாட்கள் அவங்களோட தூக்கத்திற்கான இரவு. இதே இது தேவலோகத்தை எடுத்துக்கிட்டோம்னா மனுஷங்களோட ஒரு வருடம் தேவர்களின் ஒரு பகல் மற்றும் இரவுக்கு சமம். இந்த பிரிவு இதுல அடங்கும். சூரியன் வசந்த காலத்திலிருந்து இலையுதிர் கால சம இரவு வரை பயணிக்கும். அரையாண்டு தேவர்களின் நாளாகும். மேலும் சூரியன் பிந்தைய மாதத்திலிருந்து முந்தைய மாதத்திற்கு நகரும் அரையாண்டு அவர்களின் இரவாகும். இதே மாதிரி தான் கணக்கிட்டு கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்னு சொல்றாங்க. நான்காயிரம் வான ஆண்டுகள் என்பது கிருதயுகத்தின் கால அளவு. அந்த சுழற்சியின் காலை நானூறு ஆண்டுகளையும் அதன் மாலை நானூறு ஆண்டுகளையும் கொண்டுள்ளது கிருதயுகம். இது மாதிரி கணக்கிட்டு தான் கால அளவை நமக்கு அந்த இதிகாச புராணங்களே நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த டைம் கண்டுபிடிச்சது, கிளாக் பற்றி பேசுறது, இல்லை நமக்கு நிறைய கண்டுபிடிப்புகள் தான் நமக்கு இந்த மாதிரி வந்து காலக்கணக்கை வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னு ஆங்கில காலத்துல அதுவும் வந்திருக்கு அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. நம்மளோட பழமையான பாரம்பரியத்துல நம்மளோட இதிகாச புராணங்கள்ல இல்லாதது எதுவுமே இல்லை. அதை ஏன் படிக்கணும், அந்த குருகுலத்துல ஏன் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே அதுல இருந்தது. இப்போ ஆங்கிலேயர்கள் வந்ததுன்னா அது கொஞ்சம் சுலபமா அதை எப்படி சொல்லித்தரமோ அப்படி சொல்லி தந்து, ஆனா அதை நம்மளோட பிழைப்புக்கான வழியா மாத்திட்டாங்களே தவிர நம்மளோட அறிவுக்கு அவங்க எந்த விதமான ஊட்டமும் போடவே இல்லை. நம்மளோட அறிவுக்கான ஞானத்துக்கான ஊட்டம் நம்மளோட பழமையான இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும் வேதங்கள்லையும் தான் இருக்கு. இதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். இதனால தான் அதுலேருந்து சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க அப்பப்போ நாங்கள் பதிவுகளை வெளியிடுறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வணக்கம், வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.